Are a warrior. அடுத்து வரக்கூடியது ஓ, அப்ஜெக்டிவ். இத்தனை நேரம் சொன்னது உங்களுக்கு அல்ல, பதினெட்டு வயதில் இருக்கக்கூடிய உலகளாவ இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்காகவும் சொல்லப்பட்ட செய்தி இது. நீ போட்டி போடுறது உன்னுடைய காமர்ஸ் குழந்தைங்களோட மட்டும் அல்ல, பிசிக்ஸோட மட்டும் அல்ல, நீ போட்டி போடக்கூடியது இங்க மங்கையர்கரசி கல்லூரி தாண்டி இதே மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகள் இருக்கக்கூடிய காமர்ஸோடையும் போட்டி போட்டுட்டு இருக்க, எல்லா கல்லூரிகளையும் இருக்கக்கூடிய பிசிக்ஸோட போட்டி போடுற, லிட்ரேச்சரோட போட்டி போடுற, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கல்லூரிகள்லையும் ஒன்ன மாதிரியே பதினெட்டு வயசு இருபத்தஞ்சாம் தேதி யாருக்கெல்லாம் கல்லூரி தொடங்குச்சோ அவங்க அத்தனை பேரோடையும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கல்லூரியும், காமர்ஸ் அப்படின்னா ஸ்ரீராம் காலேஜ் ஆஃப் காமர்ஸ் டெல்லியில் இருக்கிறவங்களோடையும் நீ தான் போட்டி போட்டுட்டு இருக்க. உலகத்துல அது சிட்னியாக இருந்தாலும் சரி, சிங்கப்பூராக இருந்தாலும் சரி, நியூயார்க்காக இருந்தாலும் சரி, உலகத்துல பதினெட்டு வயசுல கல்லூரியில சேரக்கூடிய அத்தனை குழந்தைகளோட உன்னுடைய போட்டி. அப்போ இது வரைக்கும் சொன்னது எனக்கு சொன்னதுன்னு எடுக்காம பதினெட்டு வயதை தாண்டி வரக்கூடிய அத்தனை பேருக்கும் பதினெட்டு வயதை கடந்து வந்த பெண்மணி, பதினெட்டு வயதுள்ள குழந்தைகளை பார்த்து வழிநடத்தி வந்த ஒரு பெண்மணி மேடையில் என் கையை பிடிச்சு என் கண்ணை பார்த்து சொன்ன செய்தி அப்படின்னா ஓ ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அப்ஜெக்டிவிட்டி. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விலகி நின்று பார், அதற்குள் இறங்கினால் நீ பிரச்சனையாக மாறி போவாய். அதனால என்ன இமோஷன் வந்தாலும் என்ன மனதுக்குள்ள தோன்றி மறைஞ்சாலும் நகர்ந்து நில்லு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என் தோழி இருந்தா அவளுக்கு என்ன ஆலோசனை சொல்வேனோ அந்த ஆலோசனை எனக்கு நானே கொடுத்துப்பேன் அப்படின்னு நினைச்சேன்னா இந்த நோ அப்படின்னு சொல்றது சட்டுன்னு வந்துடும். கவனச்சிதறல்கள் இல்லாம இருக்கும். ரைட்? டபிள்யூ ஓ ஆச்சா? M, be mindful. உங்க பதினெட்டு வயசு குழந்தைங்க கையில மொபைலோட எங்க பார்த்தாலும் எனக்கு அதுதான் அச்சமாக இருக்கு. ரோட கிராஸ் பண்ணும்போது மேத்ஸ் டீச்சர்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, the shortest distance between two dots points is a straight line அப்படிம்பாங்க. ரெண்டு புள்ளிகளுக்கிடையே இருக்கக்கூடிய குறைந்தபட்ச தூரம் என்பது நேர்கோடு. ஆனா பெண் குழந்தைங்க நேர்கோடா ரோட கிராஸ் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. அப்படியே ஹாரிசான்ட்ல எப்படி போவாங்க அப்படின்னா டயக்னலா போவாங்க. பஸ்ஸுக்கு முன்னால கிராஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, கையில ஒரு மொபைல் இருக்கும். Be mindful. நீ பார்க்காட்டாலும் உலகம் உன்னை பார்த்துட்டு இருக்கு, நீ பார்க்காட்டாலும் வீதி உன்னை பார்த்துட்டு இருக்கு, நீ பார்க்காட்டாலும் உன்னை சுத்தி இருக்கக்கூடிய சமுதாயம் உன்னை கவனிச்சிட்டு இருக்கு. எப்ப நீ கவனச்சிதறல்ல உன்மேல அக்கறை இல்லாம இருப்பியோ அந்த நேரத்துக்காக அவங்க அத்தனை பேரும் காத்துட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கோ. எந்த இடத்துல இருந்தாலும் பி மைண்ட்ஃபுல். உன்னை சுத்தி இருக்கக்கூடிய உலகம் உன்னை என்ன பாக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோ. டபிள்யூ ஓ எம் ஆச்சா? A A stands for just not attitude, A stands for accountability. ஒரு மணி நேரம் நான் பேசுறேன், ஒரு மணி நேரம் ஒரு நபர்கிட்ட பேசினாலும் இதுதான் பேச்சு, ஒரு மணி நேரம் ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட பேசினாலும் அதுதான் பேச்சு. ஆனா ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த அரங்கத்துல இருந்து ஆளுக்கு ஒரு மணி நேரம் எனக்கு கொடுத்தீங்கன்னா என்னுடைய அக்கௌண்டபிலிட்டி, என்னுடைய பொறுப்பு எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும். தேவையில்லாத வார்த்தை நான் சொல்லக்கூடாது, அநாகரிகமான பேச்சு என்கிட்டேருந்து வரக்கூடாது, பாசிட்டிவ் இல்லாம நெகட்டிவ் எதுவும் நான் சொல்லிடக்கூடாது. இது அத்தனை பொறுப்பும் ஒரு மணி நேரத்துல இல்ல, ஒத்தொத்தரும் எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மணி நேரத்துல உட்கார்ந்துருக்கு அப்படின்னா எவ்வளவு பெரிய பொறுப்பு.
அப்போ மிகப்பெரிய பொறுப்பு. குழந்தைங்க என்ன பண்ணாலும் சரி, எங்கோ ஒரு இடத்துல கண்டிப்பா திருத்தப்படுவோம். நாளைக்கு மங்கையர்கரசி கல்லூரியிலிருந்து கிளம்பி போக போறீங்க அப்படின்னா it is just not a name, it's a brand. அது புரிஞ்சுக்கோங்க. பேர் இல்ல, பிராண்டட் ஐட்டம் வாங்குறோம்ல, துணி வாங்கணும்னா பிராண்டட் ஐட்டம், குக்கர்னா பிராண்டட் ஐட்டம் சொல்றோம்ல, எந்த கல்லூரியோடைய ப்ராடக்ட் அப்படின்னு ஒரு பிராண்டு குத்தி அனுப்புவாங்க. நாளைக்கு நீங்க ஏதாவது ஒரு நிறுவனத்துல வேலைக்கு போய் உட்காரும் போதோ அல்லது சுய தொழில் தொடங்கும் பொழுதோ பெரிய நபராக மாறும் பொழுதோ அங்க நீங்க எப்படி பணி செய்யறீங்க அப்படிங்கும்போது எப்படி கேட்பாங்க தெரியுமா? எந்த காலேஜ் நான் கேட்பேன். எக்ஸாமினேஷன் அப்போ இன்விஜிலேஷன் நடக்கும், குழந்தைங்க கிட்ட இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு, பேப்பரை arrange and tie your papers, arrange and tie your பேப்பர்ஸ்ன்னு சொல்லுவோம். சொல்ல சொல்லவே பேப்பர் கட்டுற குழந்தைங்களையும் நான் பார்த்திருக்கேன். சொன்னாலும் கவலைப்படாம கடைசி ஒரு நிமிடம் இருக்கும்போது எழுந்திருச்சு பேப்பர் வாங்குற குழந்தைங்களையும் பார்த்திருக்கேன். அந்த ஒரு நிமிஷம் கடைசி நிமிஷம் பேப்பர் வாங்குற குழந்தை அது பக்கம் பூரா எழுத போறது கிடையாது. ஏன்னா அத்தனை நேரம் எழுதாத குழந்தை கடைசி ஒரு நிமிஷத்துல எழுதாதுன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். திடீர்னு ஞானோதயம் எல்லாம் வராதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா கட்டாது. கடைசியாக பேப்பர் முடிஞ்சாச்சு, எல்லாரும் கிளாஸை விட்டு போயாச்சு, பக்கத்துல வந்து நின்று please arrange and tie your papers அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு நாங்க சொல்லுவோம் இல்லையா? அப்படி சொல்லும் போது பேப்பர் இன்னும் நம்பர் கூட போட்டிருக்காது. ஒன்றாவது பக்கம் இரண்டாவது பக்கம் நம்பர் பண்ணிருக்காது. ஷீட் எந்த ஷீட்டுக்கு அப்புறம் எதுன்னு இருக்காது. அதுல ஓட்டை பஞ்ச் பண்ணல அப்படின்னா பேனாவால குத்தி அந்த பக்கத்தையே கிழிச்சிடுற குழந்தைங்களை நான் பார்த்திருக்கேன். இந்த ரெண்டு நிமிட அவகாசம் எதுக்கு தெரியுமா? இந்த படபடப்பு இல்லாம ஒழுங்கா பேஜை நம்பர் போட்டு எழுதாத பேப்பரை அடிச்சு விட்டு ஒழுங்கா பேப்பரை கட்டி கட்டுனது ஒழுங்கா இருக்கா அப்படின்னு ஒரு தடவை இழுத்து பார்த்துட்டு அந்த அமைதியோட கடைசி பதில எழுதி முடிக்கிற குழந்தை அழகா முடிச்சிடும். அப்பெல்லாம் தவிச்சு திணறி கடைசியில் நாங்களே இந்த பேப்பரை வாங்கி கட்டுற அளவுக்கு கொண்டு போகும் இல்லையா? அந்த குழந்தைங்கிட்ட கேட்குற ஒரே கேள்விதான், which school product are you அப்படின்னு கேட்பேன் நான். எந்த பள்ளிக்கூடத்துலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு கேட்பேன். ஏன்னா ஆசிரியர்கள் கட்டுப்படுத்தி அனுப்பலை அப்படின்னா, பெற்றோர் கட்டுப்படுத்தி அனுப்பலைன்னா முடியாது. உங்களை மாதிரியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அப்போ பியூசின்னு ஒன்று இருந்தது. அந்த பியூசிக்கு நிர்மலா காலேஜ் கோயம்புத்தூர்ல நான் நுழையிறேன். அம்மா தான் கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து உள்ள நுழையும் போது எங்க பிரின்சிபல் மேடம் பாக்யம் மேடம், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, தும்பப்பூவா தலையில நரைச்சிருக்கு, ஒரு காட்டன் சாரியில மேடம் வராங்க. கார் அங்க நிக்குது. இறங்கி வரும்போது அங்க இருக்கக்கூடிய பொகைன் வில்லா செடிகள் எல்லாம் வெட்டிட்டே இருக்கக்கூடிய கார்டனர் அள்ளி கொண்டு போய் அவர் அங்க போடும்போது இடையில போகைன் வில்லாவுடைய ஒரு கொம்பு மட்டும் அங்க கீழே கிடக்குது. உங்களுக்கு தெரியும் காகித பூன்னு சொல்ற பொகைன் வில்லா, அதனுடைய அப்படின்னு நல்ல கூர்மையான முள் இருக்கும் அதுல. ஒரு பிரின்சிபல் என்ன வேணாலும் பண்ணலாம், தோட்டக்காரனை கோவப்படலாம், கூப்பிடலாம், கூப்பிட்டு அதை எடு அப்படின்னு சொல்லலாம். நானும் எங்க அம்மாவும் வரும்போது நாங்க பார்த்த காட்சி, மேடம் கார்லேருந்து இறங்கி வந்த மேடம் ஒரு நிமிஷம் குமிஞ்சு அதை பார்த்து எடுத்து கொண்டு போய் யார் கார்லையும் படாத இடத்துல போட்டுட்டு எல்லாரும் திரும்பி பார்த்தாங்களா அப்படிங்கிற கர்வம் கூட இல்லாம அமைதியாக கிளம்பி தன்னுடைய ரூமுக்கு போயிட்டாங்க. திருப்பி எங்க அம்மா என்கிட்ட ஒரு பதில் சொன்னாங்க, நல்ல கல்லூரியில உன்னை சேர்த்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்க எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கோ, எங்க எல்லாரும் இது என்னுடைய கல்லூரின்னு நினைக்கிறாங்களோ, இந்த கல்லூரி வளர வேண்டியதற்கு என்னுடைய பங்கு இருக்குன்னு நினைக்கிறாங்களோ, அந்த கல்லூரிக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்கீங்க. முதல் தேதி நான் தொடங்கின நேரம் முடிஞ்சாச்சு ஆச்சு. என் கைக்கு வரும்போது it was eleven forty five, இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆச்சு, டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடும். நான் மேடம் கிட்ட கேட்டுட்டு தான் வந்தேன், எனக்கு ஒரு மணி நேரம் கொடுப்பீங்க தானே அப்படின்னு கேட்டுட்டு வந்தேன். மிக அழகான காலகட்டத்துக்குள்ள வந்திருக்கீங்க. கண்டிப்பா மனது தடுமாறக்கூடிய ஒரு சூழலுக்குள்ள வருவீங்க. ஆனா புரிஞ்சுக்கோ, குழந்தைங்க கிட்ட ஹீரோ யாரு? ஏன்னா உங்க ஊருக்கு வரும்போது நான் போஸ்டர் எல்லாம் பார்த்துட்டே வரேன், புதிய புதிய போஸ்டர் எல்லாம் பார்த்துட்டே வரேன். நீங்க யாரெல்லாம் கொண்டாடுவீங்களோ உங்க எல்லாருடைய போஸ்டரையும் பார்த்துட்டே வரேன். உங்ககிட்ட நான் சொல்லணும், மறக்காம நான் சொல்ல வேண்டிய ஒன்று இருக்கு. உண்மையான ஹீரோ அப்படிங்கிறது யாரு அப்படிங்கறத தயவு செஞ்சு நினைச்சுக்கோ. ஹீரோங்கிற வார்த்தைக்கு இன்னைக்கு அப்பா அம்மாவோட சேர்ந்து உன்னுடைய மொபைல்லையே டிக்ஷனரி இருக்கும், அதை எடுத்து பாரு. அது வெப்ஸ்டராக இருந்தாலும் சரி, கேம்பிரிட்ஜாக இருந்தாலும் சரி, ஆக்ஸ்போர்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பல்கலைக்கழகம் போட்டிருக்கக்கூடிய ஒரு டிக்ஷனரி அகராதியாக இருந்தாலும் ஹீரோ அப்படின்னு சொன்னா வீர சாகசங்கள் செய்யக்கூடிய நபர் அப்படின்னு பொருள். கேமரா ரோலிங் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பாஞ்சு பாஞ்சு பத்து பேரை அடிக்கிறதாக ஒரு டூப்பு போட்டு நடிக்கக்கூடிய, இல்ல பத்து முறை நூறு முறை ஒத்திகை பார்த்து அந்த நடிகர் அளவே உயரம், அந்த நடிகர் அளவே அடை, பின்னாலேருந்து பார்த்தா அவர் ஜாடையிலேயே இருக்கக்கூடிய ஒரு மனிதர் எல்லாரையும் அடிச்சு வீழ்த்தி கடைசியாக வெற்றி பெற்ற நபராக வந்து நிற்கக்கூடியவர்களுக்காக நீயும் நானும் ஃபேன் கிளப் அப்படின்னு விசிறிகளாக உட்கார்ந்துருக்கோம் இல்லையா? அப்படி ஊடகங்கள்லையும் திரைப்படங்கள்லையும் வரக்கூடிய நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் ஹீரோ அப்படிங்கிற பெயர் அகராதியில மட்டும் இல்ல, வகுப்புல பாக்குற அகராதியில, வாழ்க்கை அகராதியிலையும் கிடையாது. அது அல்ல பொருள். உண்மையான கதாநாயகன் யார் தெரியுமா? உங்களை இன்னைக்கு இங்க கல்லூரிக்கு அனுப்பிட்டு எங்கேயோ வேலைக்கு போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய உங்க அப்பா பெரிய ஹீரோ. மிக சாதாரணமான நபர். உனக்கு ரொம்ப வெக்கமா கூட இருக்கும். அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போது எந்த அப்பா கையை படிச்சுட்டு நடந்தையோ அந்த அப்பா இன்னைக்கு ரொம்ப சாதாரண நபராக கையில ஒரு மஞ்சள் பையை எடுத்துக்கிட்டு சாதாரண செருப்பை போட்டுட்டு உனக்கு கூட இருக்கும்போது இது எங்க அப்பா அப்படின்னு சொல்ல உனக்கு கூச்சமாக இருக்கலாம். ஆனா உங்க அப்பா ஒரு நாளும் கூச்சப்பட்டதில்லை இது என் பொண்ணுன்னு சொல்றதுக்கு. அப்போ அந்த மாதிரி நபராக இருப்பே ஆனால் மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். அந்த அப்பா ஹீரோ, நாம் படிக்காததை என் பொண்ணு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய அம்மா பெரிய ஹீரோ, ஆசிரியர்கள் மிகப்பெரிய ஹீரோக்கள்.
எல்லையில இன்னும் பரபரப்புக்கு பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய ஒவ்வொரு இராணுவ வீரனும் வீராங்கனையும் மிகப்பெரிய ஹீரோக்கள், மருத்துவர்கள் மிகப்பெரிய வீரோ ஹீரோக்கள், மருத்துவர்களுக்கு துணை இருக்கக்கூடிய செவிலியர்கள் மிகப்பெரிய ஹீரோக்கள், ஏன் கல்லூரி சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள் மிகப்பெரிய ஹீரோக்களும் ஹீரோயின்களும். இவங்களை வாழ்க்கையில பார்த்துட்டேன் அப்படின்னா இந்த உமன் அப்படிங்கிறது இந்த அளவு கொண்டு வந்து முடிக்கிறதுக்காக அங்க நிறுத்திட்டு இப்ப கொண்டு வந்தேன். W stands for a warrior. அன்றாடம் அன்றாடம் போராட்டம், யாருக்கு எதிராகவும் இல்லை, உனக்கு எதிராக, உன்னுடைய பலவீனங்களுக்கு எதிராக, உன்னுடைய தேவையில்லாத ஆசைகளுக்கு எதிராக, உன்னுடைய மொபைலுக்கு எதிராக, அதுல வரக்கூடிய கவன சிதறல்களுக்கு எதிராக, நண்பன் தோழி என்ற பெயரில் உன் அருகில் இருந்து கொண்டு நீ அடைய வேண்டிய கனவுகளை நோக்கி உன்னை சொல்ல விடாமல் தடுக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு எதிராக அன்றாடம் அன்றாடம் வாழ்க்கையில போராட்டம் தான். You are a warrior. அடுத்து வரக்கூடியது ஓ, அப்ஜெக்டிவ். இத்தனை நேரம் சொன்னது உங்களுக்கு அல்ல, பதினெட்டு வயதில் இருக்கக்கூடிய உலகளாவ இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்காகவும் சொல்லப்பட்ட செய்தி இது. நீ போட்டி போடுறது உன்னுடைய காமர்ஸ் குழந்தைங்களோட மட்டும் அல்ல, பிசிக்ஸோட மட்டும் அல்ல, நீ போட்டி போடக்கூடியது இங்க மங்கையர்கரசி கல்லூரி தாண்டி இதே மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகள்ல இருக்கக்கூடிய காமர்ஸோடையும் போட்டி போட்டுட்டு இருக்க, எல்லா கல்லூரிகளையும் இருக்கக்கூடிய பிசிக்ஸோட போட்டி போடுற, லிட்ரேச்சரோட போட்டி போடுற, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கல்லூரிகள்லையும் ஒன்ன மாதிரியே பதினெட்டு வயசு இருபத்தஞ்சாம் தேதி யாருக்கெல்லாம் கல்லூரி தொடங்குச்சோ அவங்க அத்தனை பேரோடையும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கல்லூரியும், காமர்ஸ் அப்படின்னா ஸ்ரீராம் காலேஜ் ஆஃப் காமர்ஸ் டெல்லியில் இருக்கிறவங்களோடையும் நீ தான் போட்டி போட்டுட்டு இருக்க. உலகத்துல அது சிட்னியாக இருந்தாலும் சரி, சிங்கப்பூராக இருந்தாலும் சரி, நியூயார்க்காக இருந்தாலும் சரி, உலகத்துல பதினெட்டு வயசுல கல்லூரியில சேரக்கூடிய அத்தனை குழந்தைகளோட உன்னுடைய போட்டி. அப்போ இதுவரைக்கும் சொன்னது எனக்கு சொன்னதுன்னு எடுக்காம பதினெட்டு வயதை தாண்டி வரக்கூடிய அத்தனை பேருக்கும் பதினெட்டு வயதை கடந்து வந்த பெண்மணி, பதினெட்டு வயதுள்ள குழந்தைகளை பார்த்து வழிநடத்தி வந்த ஒரு பெண்மணி மேடையில் என் கையை பிடிச்சு என் கண்ணை பார்த்து சொன்ன செய்தி அப்படின்னா ஓ ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அப்ஜெக்டிவிட்டி. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விலகி நின்று பார், அதற்குள் இறங்கினால் நீ பிரச்சனையாக மாறி போவாய். அதனால என்ன இமோஷன் வந்தாலும் என்ன மனதுக்குள்ள தோன்றி மறைஞ்சாலும் நகர்ந்து நில்லு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என் தோழி இருந்தா அவளுக்கு என்ன ஆலோசனை சொல்வேனோ அந்த ஆலோசனை எனக்கு நானே கொடுத்துப்பேன் அப்படின்னு நினைச்சேன்னா இந்த நோ அப்படின்னு சொல்றது சட்டுன்னு வந்துடும். கவனச்சிதறல்கள் இல்லாம இருக்கும். ரைட்? டபிள்யூ ஓ ஆச்சா? M, be mindful. உங்க பதினெட்டு வயசு குழந்தைங்க கையில மொபைலோட எங்க பார்த்தாலும் எனக்கு அதுதான் அச்சமாக இருக்கு. ரோட கிராஸ் பண்ணும்போது மேத்ஸ் டீச்சர்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, the shortest distance between two dots points is a straight line அப்படிம்பாங்க. ரெண்டு புள்ளிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய குறைந்தபட்ச தூரம் என்பது நேர்கோடு. ஆனா பெண் குழந்தைங்க நேர்கோடா ரோட கிராஸ் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. அப்படியே ஹாரிசான்ட்ல எப்படி போவாங்க அப்படின்னா டயகனலா போவாங்க. பஸ்ஸுக்கு முன்னால கிராஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, கையில ஒரு மொபைல் இருக்கும்.
Be mindful. நீ பார்க்காட்டாலும் உலகம் உன்னை பார்த்துட்டு இருக்கு, நீ பார்க்காட்டாலும் வீதி உன்னை பார்த்துட்டு இருக்கு, நீ பார்க்காட்டாலும் உன்னை சுத்தி இருக்கக்கூடிய சமுதாயம் உன்னை கவனிச்சிட்டு இருக்கு. எப்ப நீ கவனச்சிதறல்ல உண்மையில அக்கறை இல்லாம இருப்பியோ அந்த நேரத்துக்காக அவங்க அத்தனை பேரும் காத்துட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கோ. எந்த இடத்துல இருந்தாலும் பி மைண்ட்ஃபுல். உன்னை சுத்தி இருக்கக்கூடிய உலகம் உன்னை என்ன பாக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோ. டபிள்யூ ஓ எம் ஆச்சா? A A stands for just not attitude, A stands for accountability. ஒரு மணி நேரம் நான் பேசுறேன், ஒரு மணி நேரம் ஒரு நபர்கிட்ட பேசினாலும் இதுதான் பேச்சு, ஒரு மணி நேரம் ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட பேசினாலும் அதுதான் பேச்சு. ஆனா ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த அரங்கத்துல இருந்து ஆளுக்கு ஒரு மணி நேரம் எனக்கு கொடுத்தீங்கன்னா என்னுடைய அக்கௌண்டபிலிட்டி, என்னுடைய பொறுப்பு எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும். தேவையில்லாத வார்த்தை நான் சொல்லக்கூடாது, அநாகரிகமான பேச்சு எங்கிட்டேருந்து வரக்கூடாது, பாசிட்டிவ் இல்லாம நெகட்டிவ் எதுவும் நான் சொல்லிடக்கூடாது. இது அத்தனை பொறுப்பும் ஒரு மணி நேரத்துல இல்ல, ஒத்தொத்தரும் எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மணி நேரத்துல உட்காந்துருக்கு அப்படின்னா எவ்வளவு பெரிய பொறுப்பு. அப்போ முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் மூணு வருஷத்துக்கு தாய் தகப்பன் கட்டக்கூடிய பணம், அவங்க கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு, அவர்களுடைய உழைப்பு, ஆசிரியர்களுடைய உழைப்பு அத்தனைக்கும் அக்கவுண்ட் பேலன்ஸ் டேலி பண்ணி தான் போயாகணும், பேலன்ஸ் கணக்கு காமிச்சாகணும். அப்போ டபிள்யூ ஓ எம் ஏ ஆச்சா. அடுத்தது என், ஒன்னே ஒண்ணுதான், நவ். இந்த நிமிஷத்துல இரு. மேடம் பேசும்போது மத்தியானம் எப்ப கலை நிகழ்ச்சி இருக்குமான்னு யோசிக்காத, இந்த நிமிஷத்துல வாழ்ந்து பழகு. எந்த நிமிஷத்துல இருக்கியோ அந்த நிமிஷத்துல வாழ்ந்து பழகு. அப்படி இருந்தது அப்படின்னா you become a perfect woman. அப்படி பர்ஃபெக்ட் உமனா மாறியாச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதே இருபத்தி ஐந்தாம் தேதி, எத்தனாவது முறை இந்த தேதியை நான் திருப்பி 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 சொல்றேன், சொல்லி சொல்லி என்னுடைய நாக்குல தழும்பு ஏறிடலாம், ஆனா அது உங்க மனதுக்குள்ள போய் உட்காரணும். இருபத்தி ஆறு நான் என் குழந்தைங்கிட்ட சொல்வேன், கண் இமைக்குள்ள எழுதிக்கோ அப்படின்னு சொல்லுவேன். கண்ணுக்கு மை போடுவேன், கண்ணுக்கு மேல இருக்கிற இமைக்கு மை போடுவா இருக்கும். ஆனா கண்ணுடைய இமைக்கு உள்ள எழுதி வை. என்ன எழுதணும்? இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து ஆறாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அந்த இருபத்தி ஐந்துல நான் பேசியாச்சு, முடிச்சாச்சு. பதினொன்னே முக்காலுக்கு தொடங்கி பன்னெண்டே முக்காலுக்கு முடிக்க போறேன். யானை கட்டி இழுத்தாலும் மீண்டும் ஒரு முறை இருபத்தி ஐந்தாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்னே முக்கால் உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் வரப்போறது இல்லை. முடிஞ்சது. அது விரல் இடுக்கு வழியா அப்படியே காலம் கழிஞ்சு கழிஞ்சு போயிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் செமஸ்டர் உட்காந்து திரும்புறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு லேன்யார்டு கொடுப்பாங்க. ஆல்பபடைஸ் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு அடையாள அட்டை கொடுத்து நிமிரும் போது ஃபர்ஸ்ட் இன்டர்னல் அசஸ்மெண்ட் முடிஞ்சிருக்கும், செகண்ட் இன்டர்னல் வந்துடும். திரும்புறதுக்குள்ள ஃபர்ஸ்ட் செமஸ்டர் என்னப்பா மார்க்கு, அரியர்ஸா, எது அது அதுன்னு பார்க்கறதுக்குள்ள செகண்ட் செமஸ்டர் திரும்பி பார்க்கறதுக்குள்ள போன வருஷம் அப்படின்னு நீங்க சொல்வீங்க. போன வருஷம் நீங்க உட்காந்துருந்த மாதிரி அடுத்த வருஷம் இந்த இடத்துல வேற செட் ஆஃப் குழந்தைங்க வந்து உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நீங்க தான் சீனியர்ஸா உட்காந்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த கழுத்துல போட்டிருக்கக்கூடிய இந்த அடையாள அட்டை இருக்கு இல்லையா, அது வீட்டு ஆணியில ஒரு இடத்துல உங்களுடைய நினைவு சின்னமாக தொங்கும்.
நீங்க வருவீங்க பத்து வருஷம் கழிச்சு, யாரா வருவீங்கிறத பொறுத்து எப்படி வருவீங்க அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படும். யாரா வரீங்க, சிறப்பு விருந்தினரா வரீங்க அப்படின்னா உங்க கார் வந்து நிற்கும் பொழுது அப்ப இருக்கக்கூடிய ஒரு செகண்ட் இயர்ஸ் முன்னால தாம்பாளத்துல தட்டுல எல்லாம் வச்சு உங்களுக்காக காத்துட்டு இருப்பாங்க. மேனேஜ்மெண்ட் அங்க காத்துட்டு இருக்கும். என்ன காரணம்? நீங்க அவங்களுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட். பேராசிரியர் பெருமக்கள் காத்துட்டு இருப்பாங்க. ஏன் இறங்கி நீங்க போகும்போது ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ இஸ்ரோல பெரிய விஞ்ஞானியோ இல்ல விண்வெளி வீராங்கனையோ இல்ல கல்லூரி பேராசிரியோ இல்ல விவசாயத்தை பெரிய புரட்சிகளும் மாற்றங்களும் கொண்டு வரக்கூடிய ஒரு குழந்தையாக பெரிய விவசாயியா மாற போறியா, what ever it is, அத்தனை பேருக்கும் உணவு கொடுக்க போறியா? Madam, I am not a job seeker madam, I am a job provider. நான் வேலை தேடுற ஆள் இல்லை, பத்து பேருக்கு வேலை கொடுக்குற ஆள் மேடம். நான் இங்க ஒரு தொழிற்சாலை தொடங்குவேன் மேடம் அப்படின்னு சொல்ற குழந்தையா நீ யாராக திரும்பி வந்தாலும் சரி, எப்படி வர அப்படிங்கிறது அன்னைக்கு டிசைட் பண்ணப்படும். அந்த தேதியில நான் இருக்கேனான்னு தெரியாது, இருந்தாலும் உங்க கல்லூரி என்னை கூப்பிடுமான்னு எனக்கு தெரியாது, இது ரெண்டுமே எனக்கு தெரியாது. அப்படியே நான் வந்தாலும் முன்னிருக்கையில எனக்கு இடம் இருக்குமான்னு அதுவும் தெரியாது. வந்து பார்க்கும்போது இதெல்லாம் நிரம்பி வழிஞ்சிருக்கும், இன்னும் அந்த வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. கடைசி இடத்துல கூட நான் இருக்கலாம். ஆனா விவசாயி விதை போட்டாச்சு அப்படின்னா முளைக்குமா முளைக்காதான்னு அஞ்சு நாளைக்குள்ள தெரிஞ்சிரும்பா. என்ன மாதிரி ஆசிரியர்கள் மண்ணுல விதை போடுவோம், மனசுல விதை போடுவோம். அது முளைக்குமா முளைக்காதா, விதை மண்ணுல விழுந்துச்சா மனசுல விழுந்துச்சா பாறையில, இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. பத்து வருஷம் கழிச்சு இதே தேதிக்கு இதே மேடைக்கு சிறப்பு விருந்தினரா நீ வந்து நிற்கும் போது பார்க்கக்கூடிய பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைக்குமே ஆனால், இறைவனும் இயற்கையும் அருள் புரியுமே ஆனால். இப்ப கடைசி வரியில நானும் என் கணவரும் உட்கார்ந்துருப்போம். நீ வணக்கம் சொல்றதுக்கு முன்னால வணக்கம் அப்படின்னு ரெண்டு முதுமை அடைஞ்ச ரெண்டு குரல்கள் கேட்கும். கை தட்டுறதுக்கு நீங்க கூச்சப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்கும் போது நின்னுட்டு கை தட்டுற ரெண்டு பேரை நீங்க பாப்பீங்க. யாரா இருப்பீங்கன்னா ரெண்டு பேராசிரியர்கள். இந்த மனதுல போட்ட விதை பத்து வருஷம் பாத்தி கட்டி அதுக்கு ஆடு மாடு அண்டாம பார்த்து நோய் நொடி அண்டாம பார்த்து வளர்த்து அந்த கனவு அடிக்கும் தலைக்கும் பெரிய மரமா நிற்கும் போது அந்த மரம் இங்கே சிறப்பு விருந்தினரா வரும் பொழுது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் கிடைக்கும். அப்பாடா, போட்ட விதை மோசம் போகல, அந்த மரத்தை நம்பி ஆயிரக்கணக்கான பறவைகள் அடைக்கலம் வந்து சேரும். அந்த மரம் இந்தியாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும். முடிக்கும் போது சொல்றேன், உள்ளங்கையை திருப்பி பார்த்துக்கோங்க. உங்க உள்ளங்கையில ஓடுறது உங்க வாழ்க்கையினுடைய வரைபடம் அல்ல, எதிர்கால இந்தியாவோட வரைபடம் உங்க ஒவ்வொருத்தருடைய கையிலையும் ஓடிட்டு இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படி உங்க நாடு இருக்க போகுது. பத்து வருஷம் கழிச்சு யார் ஹீரோ, எது என் வாழ்க்கை, எங்க நிக்க போறேன் அப்படிங்கிற உறுதியை இன்னைக்கு எடுத்துட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அந்த கனவுக்கு உரம் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக twenty five six two thousand thirty five நீங்க இருக்கிற இடம் இதுவாக இருக்கும். அதுவரை நன்றி, வணக்கம்.
கொளப்பட்டேன் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சி எவர் மூத்வ விளக்க உரை. அசைவற்ற தெளிந்த அறிவினை உடையவர் யாம் அரசரால் விரும்பப்பட்டோம் என்று எண்ணி அவர் விரும்பாதவற்றைச் செய்ய மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சலனம் அற்ற அறிவை உடையவர்கள் தாம் ஆட்சியாளரால் மிகவும் மரியாதைக்கு உரியவர்கள் என்று எண்ணி ஆட்சியாளர் விரும்பாதவற்றைச் செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியால் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராயிற்றே என்ற துணிவில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை தெளிந்த அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார. கொளப்பட்டேன் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சி எவர் மூத்வ விளக்க உரை. அசைவற்ற தெளிந்த அறிவினை உடையவர் யாம் அரசரால் விரும்பப்பட்டோம் என்று எண்ணி அவர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சலனம் அற்ற அறிவை உடையவர்கள் தாம் ஆட்சியாளரால் மிகவும் மரியாதைக்கு உரியவர்கள் என்று எண்ணி ஆட்சியாளர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியால் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராயிற்றே என்ற துணிவில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை தெளிந்த அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார. கொளப்பட்டேன் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சி எவர் மூத்வ விளக்க உரை. அசைவற்ற தெளிந்த அறிவினை உடையவர் யாம் அரசரால் விரும்பப்பட்டோம் என்று எண்ணி அவர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சலனம் அற்ற அறிவை உடையவர்கள் தாம் ஆட்சியாளரால் மிகவும் மரியாதைக்கு உரியவர்கள் என்று எண்ணி ஆட்சியாளர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியால் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராயிற்றே என்ற துணிவில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை தெளிந்த அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார. கொளப்பட்டேன் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சி எவர் மூத்வ விளக்க உரை. அசைவற்ற தெளிந்த அறிவினை உடையவர் யாம் அரசரால் விரும்பப்பட்டோம் என்று எண்ணி அவர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சலனம் அற்ற அறிவை உடையவர்கள் தாம் ஆட்சியாளரால் மிகவும் மரியாதைக்கு உரியவர்கள் என்று எண்ணி ஆட்சியாளர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியால் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராயிற்றே என்ற துணிவில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை தெளிந்த அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார. கொளப்பட்டேன் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சி எவர் மூத்வ விளக்க உரை. அசைவற்ற தெளிந்த அறிவினை உடையவர் யாம் அரசரால் விரும்பப்பட்டோம் என்று எண்ணி அவர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. சலனம் அற்ற அறிவை உடையவர்கள் தாம் ஆட்சியாளரால் மிகவும் மரியாதைக்கு உரியவர்கள் என்று எண்ணி ஆட்சியாளர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியால் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராயிற்றே என்ற துணிவில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை தெளிந்த அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார. கொளப்பட்டேன் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சி எவர் மூத்வ விளக்க உரை. அசைவற்ற தெளிந்த அறிவினை உடையவர் யாம் அரசரால் விரும்பப்பட்டோம் என்று எண்ணி அவர் விரும்பாதவற்றைச் செய்ய மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சலனம் அற்ற அறிவை உடையவர்கள் தாம் ஆட்சியாளரால் மிகவும் மரியாதைக்கு உரியவர்கள் என்று எண்ணி ஆட்சியாளர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியால் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராயிற்றே என்ற துணிவில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை தெளிந்த அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார. கொளப்பட்டேன் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சி எவர் மூத்வ விளக்க உரை. அசைவற்ற தெளிந்த அறிவினை உடையவர் யாம் அரசரால் விரும்பப்பட்டோம் என்று எண்ணி அவர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சலனம் அற்ற அறிவை உடையவர்கள் தாம் ஆட்சியாளரால் மிகவும் மரியாதைக்கு உரியவர்கள் என்று எண்ணி ஆட்சியாளர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியால் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராயிற்றே என்ற துணிவில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை தெளிந்த அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார. கொளப்பட்டேன் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சி எவர் மூத்வ விளக்க உரை. அசைவற்ற தெளிந்த அறிவினை உடையவர் யாம் அரசரால் விரும்பப்பட்டோம் என்று எண்ணி அவர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சலனம் அற்ற அறிவை உடையவர்கள் தாம் ஆட்சியாளரால் மிகவும் மரியாதைக்கு உரியவர்கள் என்று எண்ணி ஆட்சியாளர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியால் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராயிற்றே என்ற துணிவில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை தெளிந்த அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார. கொளப்பட்டேன் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சி எவர் மூத்வ விளக்க உரை. அசைவற்ற தெளிந்த அறிவினை உடையவர் யாம் அரசரால் விரும்பப்பட்டோம் என்று எண்ணி அவர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சலனம் அற்ற அறிவை உடையவர்கள் தாம் ஆட்சியாளரால் மிகவும் மரியாதைக்கு உரியவர்கள் என்று எண்ணி ஆட்சியாளர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியால் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராயிற்றே என்ற துணிவில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை தெளிந்த அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார. கொளப்பட்டேன் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சி எவர் மூத்வ விளக்க உரை. அசைவற்ற தெளிந்த அறிவினை உடையவர் யாம் அரசரால் விரும்பப்பட்டோம் என்று எண்ணி அவர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. சலனம் அற்ற அறிவை உடையவர்கள் தாம் ஆட்சியாளரால் மிகவும் மரியாதைக்கு உரியவர்கள் என்று எண்ணி ஆட்சியாளர் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியால் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராயிற்றே என்ற துணிவில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை தெளிந்த அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார.